நற்பவி யோகா மற்றும் இயற்கை மருத்துவ அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் டாக்டர் சுமங்கலி, யோகா மற்றும் இயற்கை மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா fasting. ஃபாஸ்டிங்னா உண்ணாவிரதம். விரதம்னு சொன்னாலே எல்லோரும் வந்து பயப்படுற மாதிரி இருக்கும். அதாவது என்னென்னா, எனக்கு அல்சர் வந்துடும், எனக்கு இப்போ வயிறு புண்ணாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரணங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா அல்சர் வந்து யாருக்கு வருதுன்னு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து உணவுகள் சாப்பிட்றவங்க, அதாவது பேக்கரி ஐட்டம்ஸ், அடுத்து நம்ம உடம்புல வந்து உணவு செரிக்காமலே இருக்கிறது, அப்படி ரிப்பீட்டடாக வந்து உணவு எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த அல்சர் வரும். அதாவது உடம்புல வந்து அந்த உணவு வந்து செரிக்காமல் அது வந்து வயிற்றுலேயே வந்து புளிச்சிட்டு அப்படி தான் நம்ம உடம்புல வந்து புண்ணாகுது, சரிங்களா? இதுதான் அல்சர்னு சொல்கிறது. மற்றபடி FASTING போடுறனால நம்ம உடம்பு வந்து புண்ணாகாது, சரிங்களா? இது வந்து ஒவ்வொரு மதத்தினரும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொரு விதமாக ஃபாலோ பண்ணுறாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதே போல் இயற்கை மருத்துவத்தில் 10 days நம்ம ட்ரீட்மெண்ட்டில் வந்து FASTING main ட்ரீட்மெண்ட்டாக நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஒவ்வொருத்தருடைய உடல்நிலையை பொறுத்து நாங்கள் வந்து அந்த ஃபாஸ்டிங்கை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம், சரிங்களா? இது வந்து ஒரு 3 டேஸோ ஒரு 5 டேஸோ வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இயற்கை மருத்துவத்தில் உண்ணா நோன்பை என்ன பண்ணுறோன்னு என்னன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்ணா நோன்பே உயரிய மருந்து, சரிங்களா? இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். உண்ணா நோன்பு இல்லாமல் இந்த இயற்கை மருத்துவத்தில் ட்ரீட்மெண்ட் கிடையாது. அது கண்டிப்பாக எல்லாருமே இருக்கலாம், இல்லாமல் இருக்க போகிறது கிடையாது. எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த உண்ணா நோன்பில் வந்து 3 வகையாக இருக்குது FASTING. FASTING வந்து 3 வகை இருக்குது. அதில் வந்து dry fasting, water fasting, juice fasting. Dry fasting வந்து நம்ம இயற்கை மருத்துவத்தில் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. இது வந்து மதங்களில் தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ட்ரை ஃபாஸ்டிங்னா எந்த விதமான தண்ணியோ ஜூஸோ பழங்களோ சாப்பிடாம வெறும் காற்றை மட்டுமே சுவாசிச்சுட்டு இருக்கக்கூடியது தான் ட்ரை FASTING. நம்ம இதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் FASTING. வாட்டர் ஃபாஸ்டிங்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான உடல் வலிமையும் மன வலிமையும் நமக்கு இருக்கணும். இந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கில் வந்து எந்த விதமான காய்களோ பழங்களோ உணவுகளோ நம்ம சாப்பிடக்கூடாது, சரிங்களா? வாட்டர் ஃபாஸ்டிங்கில் இது வந்து அவங்களுடைய உடம்புக்கு தகுந்தாற் போல், அதாவது வெயிட் ரிடக்ஷனுக்கு நம்ம இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அதிகமான வந்து கொழுப்பு கொலஸ்ட்ரால் வந்து குறையுது. அப்புறம் பாருங்கள், ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவும் குறையுது. அதனால் இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. இன்னும் வீக்காக இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் நம்ம வந்து வாட்டர் FASTING வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சரிங்களா? அடுத்து ஜூஸ் FASTING. ஜூஸ் FASTING பார்த்தீங்கன்னா தெரியுது, சாறு மட்டும், அதாவது பழச்சாறுகள் மட்டும் குடிச்சிட்டு, பழச்சாறு மட்டும் இல்லை, பழச்சாறு, மூலிகைச்சாறு, கீரைச்சாறு, சம்திங் இளநீர், தேன் கலந்து குடிக்கிறது, இந்த மாதிரி வந்து சாறுகள் குடிச்சிட்டு இருக்கிற fasting தான் ஜூஸ் fasting. சரிங்களா? இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். இது வந்து எல்லா வகையான பேஷண்ட்டுக்கும் வந்து நம்ம இதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம். இவங்க வந்து இந்த மாதிரி, அதாவது ஒவ்வொரு பேஷண்ட்டை பொறுத்து, இப்போ சுகர் பேஷண்ட்டாக அவங்களுக்கு இந்த ஜூஸ் குடிக்கணும், இந்த ஜூஸ் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்து, என்னென்ன ஜூஸ் குடிக்கணும் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து இந்த ஜூஸ் fasting நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம். சரிங்களா? ஜூஸ் fasting வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த fasting இருக்கிறனால நம்ம உடம்புல என்னென்ன சேஞ்சஸ் நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம உடம்பு வந்து மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ஓய்வு கிடைக்கும். அது போக நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் வந்து வெளியில ஏறுது. எப்படிலாம் வெளியேறுதுன்னு பாருங்க. நம்ம உடம்புல இருந்து வெளியேறுற கழிவுகள் எப்படின்னா, மலம், அதாவது மோஷன், யூரின், வியர்வை வழியா, வாய் ஸ்மெல்லு, வாய் சுவாசம். சரிங்களா? இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பேர்ட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதாவது அதில் மோஷன், சிறுநீரில், வியர்வையிலலாம் வந்து வாய் சுவாசத்துலலாம் நமக்கு வந்து பேர்ட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இன்னும் அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா வாந்தி இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும், காய்ச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், தூக்கம் வந்து நமக்கு குறையும். இதெல்லாம் கண்டு வந்து ஐயோ இப்படிலாம் வந்து நம்ம உடம்புல இருக்குமா, ஐயோ நான் fasting இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இது வந்து நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் வந்து இப்படி தான் நமக்கு வெளியில ஏறும். சரிங்களா? இந்த கழிவுகள் வந்து வெளியில ஏறுறதுக்கு நம்ம வந்து இன்னும் நம்ம எந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வெளியில ஏறும்போது நமக்கு வந்து அதிகமாக நம்ம தண்ணி குடிக்கணும். சரிங்களா? தண்ணி குடிக்கிறது, எனிமா எடுக்கிறது, அப்புறம் தண்ணி தொட்டியில் உட்கார்றது, இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் குறையுது. யூரின் வந்து நார்மலாக வந்து யூரின் ஸ்மெல்லெல்லாம் குறையும், வாய் ஸ்மெல் குறையும். எனிமா எடுக்கிறனால லூஸ் மோஷனும் குறைய ஆரம்பிக்குது. அப்புறம் தூக்கம் இல்லைன்னு சொல்கிறோம்ல, தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈரத்துணி நனைச்சி கண்ணில் போட்டு படுக்கலாம், ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி வந்து அந்த கழிவுகள் வெளியேறுறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் தான் நம்மளை விட்டு வெளியில் போகுது. சரிங்களா? இப்படி எல்லாம் நம்ம உடம்புல கழிவுகள் வந்து வெளியில ஏறுது. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபாஸ்டிங்கை எப்படி முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம உடம்புல இருந்து சிறுநீர், மலம், வியர்வையிலலாம், வாய் சுவாசத்துலலாம் பேர்ட் ஸ்மெல் வருதுன்னு சொன்னோம்ல, அது எல்லாமே நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கும். அந்த ஸ்மெல் வந்து மாறி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி குறைஞ்ச மாதிரி இருக்கும், தூக்கம் நல்லா வர்ற மாதிரி இருக்கும்.
அப்புறம் பாடி டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கும். இப்படி குறைய ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணுறோம். சரிங்களா? அந்த ஃபாஸ்டிங்கில் நம்ம வாட்டர் FASTING இருந்த பாருங்கள், வாட்டர் FASTING இருந்தவங்க எப்படி பிரேக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றுக்கு நைட்டு வந்து வாட்டர் FASTING வரைக்கும், நேற்றுக்கு நைட்டு வரைக்கும் தண்ணி குடிச்சிருந்துருக்குறோம். காலையில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸ் குடிச்சிட்டு அந்த வாட்டர் ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணணும். மத்தியானம் பழங்கள் எடுத்துக்கோங்க. நைட்டு வந்து டிஃபன் எடுத்துக்கணும். மறுநாள் காலையிலேருந்து அஸ் யூஷுவல் நார்மல் ஃபுட் எடுத்து நம்ம வந்து அந்த லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸ் FASTING. ஜூஸ் FASTING வந்து நைட் வரைக்கும் ஜூஸ் எடுத்துருந்துருக்கோம். காலையில் வந்து பழச்சாறு, அதாவது ஜூஸி ஃப்ரூட்ஸாக வந்து ஜூஸ் எடுத்து குடிக்கணும். அதாவது தர்பூசணி, கிரேப்ஸு, ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்கள் வந்து காலையில் வந்து எடுத்துக்கணும். மத்தியானம் வந்து எல்லா வகையான பழங்களும் எடுத்துக்கலாம். நைட்டுக்கு வந்து டிஃபன் எடுத்துக்கலாம். மறுநாள் காலையில் அஸ் யூஷுவல் நார்மல் ஃபுட் எடுத்து நம்ம வந்து ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணிக்கணும். சரிங்களா? இவ்வளோ எடுத்துட்டோம். அதாவது FASTING பற்றி பார்த்துட்டோம். ஃபாஸ்டிங்னால நம்ம உடம்புல ஏற்படுற சேஞ்சஸை கவனித்தோம். அதே போல் FASTING வந்து எப்படி வந்து நம்ம பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங்னால நமக்கு என்ன பலன் கிடச்சிது, நம்ம எந்த விதத்தில் நம்ம இந்த ஃபாஸ்டிங்கை வந்து அனுபவிச்சிருக்கோன்னு பாருங்கள். நம்ம உடம்பு வந்து ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிருக்கும். உடலும் சரி, நம்ம மனசளவுலையும் சரி, நம்ம ஹோல் பாடியும் வந்து ரிலாக்ஸ் ஆகிருக்கும். நம்ம எதையோ சாதித்த மாதிரியான ஒரு விதமான சக்தி வந்து நம்ம உடம்புல வந்து கிடச்சிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய செரிமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மலச்சிக்கல் வந்து சரியாயிருக்கு. முன்னால் சொன்ன மாதிரி நம்மளுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிருக்கும். எப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு, கொலஸ்ட்ரால் எல்லாமே குறையுது. அப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மை குறைஞ்சு காரத்தன்மை வந்து நம்ம உடம்புல வந்து வந்திருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வாத நோய்கள் வந்து சரியாயிருக்கும். அப்புறம் நம்மளுடைய உடம்புல வந்து வாயு தொந்தரவுகள் சரியாகிறனால என்னென்னா நம்ம உடம்புல இருக்கிற மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லா வலிகளும் வந்து நம்ம உடம்புல இருந்து போயிருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம், ஆஸ்துமா, சிறுநீரக நோய்கள், இன்னும் சொல்லப்போனால் தோல் பிரச்சனைகள். சரிங்களா? தோல் பிரச்சனைகள் எல்லாமே நம்ம உடம்புல வந்து சரியாயிருக்கும். இவ்வளோ நன்மைகள் வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம அனுபவிக்கலாம். நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். சரிங்களா? இவ்வளோ சேஞ்சஸ் நடக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து எல்லா சேஞ்சஸும் நடக்கிறதுக்கு இந்த FASTING வந்து பெரும் பங்கு வகிச்சிருக்கு. நீங்கள் வந்து இனிமே வந்து இந்த ஃபாஸ்டிங்கை நினச்சி கவலைப்பட வேண்டாம். எல்லாருமே வந்து தைரியமாக வந்து FASTING எடுத்துக்கலாம். இயற்கை மருத்துவத்தில் மெயின் ட்ரீட்மெண்ட்டாக வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனி வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட்ஸை பற்றி பார்த்துக்கலாம். இதை பற்றின ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. Thank you.